வணக்கம். தினம் ஒரு சொத்து அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம டெய்லியும் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோட்டில் மத்தம்பாளையத்தில் பிரஸ்டீஜ் டவுன் அப்படிங்கிற லேஅவுட்டில் தான் நம்ம இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம ப்ராஜெக்டாக இருந்த லேஅவுட்டுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கிற பர்டிகுலர் இருக்கிற சைட்டு வந்து 202ஆம் நம்பர் சைட்டை பற்றி இப்போ பார்க்கலாங்க. இந்த 202ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 26க்கு 45 அளவுகள் கொண்ட 1171 சதுரடி இருக்கிற ஒரு சைட்டுங்க. இது வந்து மேற்கு பார்த்த சைட்டு. மேற்கு பார்த்த சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வச்சுக்கலாம், இல்லை மேற்கு வாசல் கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா double bedroom, triple bedroom, 4 bedroom வரைக்கும் கூட நம்ம இதில் கட்டலாம். டபுள் பெட்ரூம் பண்ணுறோம்னா ஒரு 33 லட்ச ரூபாலேருந்து பண்ணலாம். ட்ரிபிள் பெட்ரூம் பண்ணோம்னா 43 லட்ச ரூபாலேருந்து பண்ணலாம். இந்த சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 33 அடி ரோட்டுக்கு மேலே இருக்குது. அப்புறம் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கில் தான் வந்து ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கோம். அது மூலிமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். குழந்தைங்க விளையாடுற equipments, walking and jogging track எல்லாமே போட்டு பக்காவாக டெவலப் பண்ணி இப்போ யூஸ் பண்ணுற கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் வச்சுருக்கோம். அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இந்த பிளாட் இருக்குது. ஸோ இதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம கார் பார்க்கிங் போட்டு தான் வீடு கட்ட போகிறோம். வெளியில் கார் நிறுத்தினா கூட ஆப்போசிட்டில் கூட நம்ம காரை நிறுத்திக்கலாம், முன்னாடி இங்கே நிறுத்திக்கலாம். போகிறவங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்காது. ரோடு நல்லா ஒயிட் ரோடு, 33 அடி ரோடுங்கிறனால நம்ம கார் வெளியே நிறுத்தினா கூட எந்த தொந்தரவு இருக்காது. வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு 10-20 கார் வந்தால் கூட நம்ம லைனாக கூட நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான ஒரு பிளாட்டு. இந்த பிளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 85-90% வரைக்கும் நம்ம லோன் கிடைக்கும். இந்த பிளாட்டில் எப்படிலாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற பிளான் எங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு 33.5 லட்ச ரூபாவில் வந்து நீங்கள் டபுள் பெட்ரூம் பார்க்குறீங்க கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் அப்படின்னா இது ஒரு கரெக்டான ஒரு பிளேஸு, கரெக்டான ஒரு லேஅவுட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்டபுளான சைட்டு வந்து இதில் எடுத்து நம்ம கட்டலாம். இதை பற்றி மேலும் டீட்டெயிலுக்கு கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு ஓகேனா வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணலாம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேற ஒரு ப்ராப்பர்ட்டி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.